அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவம், அதில் வந்து நடக்கக்கூடாத சம்பவமாக அனைவரும் அந்த ஒரு மரணமுற்ற ஒரு வீட்டுக்கு வந்த அனைவரும் அந்த விஷச்சாராயத்தை கள்ளச்சாராயத்தை குடித்து இறந்து போயிட்டாங்க. ஆழ்ந்த இரங்கலை நம்முடைய கட்சியின் சார்பாக தெரிவிக்கிறோம். அதுக்கப்புறம் அரசாங்கம் துரிதமான முறையில் நடவடிக்கை எடுத்து அரசனுடைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் உள்ள போடப்பட்ட சட்டத்தவே நம்முடைய முதலமைச்சர் அவர்களை திருத்தி அமைத்து கடுமையாக சட்டத்தை வழிவகை செய்திருக்கின்றார். பணியிட மாற்றம் எத்தனையோ அரசுக்கு என்னென்ன செய்வாங்களோ கடமை இருக்கோ அவ்வளோத்தையும் நம்முடைய மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார். அவருக்கு ஒரு ராயல் சல்யூட்டு, வணக்கத்தை கருத்தை பதிவு பண்ணுறோம். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. முதலமைச்சருடைய அந்த துரிதமான நடவடிக்கை அனைத்து துறைகளையும் அவர் காவல்துறை மற்றும் அதற்கு சரியாக வர அந்த பணி செய்யாத அரசு ஊழியர்களை அனைத்தும் கடும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார். சட்டத்தை திருத்தியிருக்கிறார். அந்த வரைக்கும் அவருக்கு வந்து மீண்டும் ஒரு முறை நன்றியை சொல்லிவிட்டு, இப்போ என்னென்னா, நான் வந்து விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் தான் நம்ம பிறந்திருக்கிறோம். அதனுடைய அடிப்படையில் சிவகாசியில் வந்து குறிப்பாக பத்து லட்சம் நிதி உதவி கொடுத்துருக்கிறார். கள்ளச்சாராயம் குடித்து இறந்த குடும்பங்களுக்கு நிதி உதவி முதலமைச்சர் பத்து லட்சம் கொடுத்துருக்கிறாரு. அதையும் நம்ம பாராட்டுறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவங்க குடும்பங்கள் பாவம் எல்லாமே கூலி வேலை பார்க்கக்கூடிய சாதாரண மக்கள். அதனால் அவங்களுக்கு அந்த உதவி பண்ணதே முதலமைச்சரை தலைவணங்கி வரவேற்கிறோம், அதில் மாற்று கருத்து இல்லை. நான் வந்து All India People Development Party கட்சி பொது வாழ்க்கையில் இருக்கேன். கட்சி பதிவு பண்ணி நடத்தியிருக்கேன். என்னதான் இருந்தாலும் என்னுடைய சொந்த ஊர், சொந்த மாவட்டம். இதில் வந்து அந்த பட்டாசு தொழில் உயிரை உயிருன்னா நீங்கள்லாம் அதை பார்த்துருக்க மாட்டீங்க. நாங்கள்லாம் பக்கத்து வீட்டில் பார்த்துருக்குறோம். பக்கத்து நம்ம இரு நம்ம வீட்டுக்கிட்டத்துலேயே ரெண்டு ஃபேக்ட்ரியே இருந்துச்சு. அதை இப்போ தான் வந்து மா அதை நிப்பாட்டிக்கிட்டு அதில் சின்ன சின்ன குடோன் மாதிரி அதை சின்ன சின்ன இதுகளை யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. வெடித்து உடலே வந்து வெடித்து சிதறி அந்த ஒருத்தர் வெடி பைரஸ் வெடிக்குது அப்படின்னா அந்த ரூம்குள்ளே சிக்கிறவங்களுடைய உடம்பவே நம்ம வந்து எடுக்க முடியாது. சல்லி சல்லியாக பிச்சு எறிஞ்சிரும். அவ்வளோ ஒரு கொடூரமான அந்த தொழில். ஆனால் அந்த தொழில் வந்து சிவகாசியில் பட்டாசு இந்தியா உலகம் முழுக்க போகுது. அதற்கு வந்து கடுமையாக வந்து உழைக்கிறாங்க. கூலி தொழில் தான் அது வந்து. ஆகையினால் அந்த பைரவுஸில் வெடித்து சாகக்கூடிய உறவுகள், சக மனிதர்கள். அவர்களுக்கு வந்து அந்த சரியான இன்னும் அந்த ஒரு ஒரு சட்டத்திட்டங்கள் இல்லாதது போல தான் என்னுடைய பார்வைக்கு தெரியுது. ஆகையினால் அரசு வந்து மற்றவர்களை மகிழ்வித்து இந்தியாவே அன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த மகிழ்ச்சியில் இருக்கும். பட்டாசு வெடித்து அதுக்கு வந்து வருஷம் பூரா வந்து அந்த பட்டாசு அந்த அலுமினிய பவுட்ரு அந்த கரி மருந்துக்குள்ளே அது வேலை பார்த்துட்டு அவங்க அந்த வேனில் வேனில் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோபோ மாதிரி வருவாங்க. அந்த பெயிண்ட்டு வந்து அந்த மேலே அந்த சிமெண்ட்டு இதெல்லாம் மேலே இருக்கும். ரொம்ப ஒரு ஆபத்தான வேலையிலேருந்து பயணிக்கிறாங்க. அதில் ஒன்றும் பெரியவங்கெல்லாம் வேலை பார்த்து ஒருத்தர் கோடீஸ்வரெல்லாம் ஆகலை, சாதாரண கூலி வேலை அவ்வளோதான். அதுதான் அந்த இது பண்ணுறாங்க. ஸோ அதனுடைய அடிப்படையில் அந்த மரணமுறவங்களுக்கு வந்து ஏதோ இப்போ வந்து சட்டம் வந்து அஞ்சு லட்சம் ஏதோ கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஃபயர் ஹவுஸு இதில் ஓனர் கொடுக்குறாங்க. அதில் வந்து இன்னும் கூட அந்த சட்டத்தை வந்து கடுமைப்படுத்தி பதினஞ்சு லட்சமாக அரசு வழங்கணும் அப்படிங்கிற கோரிக்கையை எப்படி நம்ம வந்து விஷச்சாராயம் அருந்தி இறந்தவர்களுக்கு பத்து லட்சம் அரசு கொடுத்துருக்குதோ, அதே போல் பதினைந்து லட்சம் மற்றவர்களை மகிழ்விக்க தன் உயிரை கொடுத்து உழைக்கும் பட்டாசு தொழிலாளர்களை மரணமுற்றால் பதினைந்து லட்சம் வழங்க வேண்டும் என்று விருதுநகர் கலெக்டர் அலுவலகத்தில் நம்முடைய கட்சியின் சார்பில் இன்றைக்கு மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனு கொடுக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து இன்றைக்கி அந்த நம்ம தேர்தல் ஆணையத்துக்கு ஏற்கனவே போக வேண்டி இருந்துச்சு. அதனுடைய அடிப்படையில் பொதுமக்களோடு அறுநூற்றி பத்தாவது நம்பர் டோக்கன் அறுநூற்றி பத்து அறுநூற்றி பத்து பேருக்கு பிறகு நான் வரிசையில் நின்று மூணு மணி நேரம் வரிசையில் நின்று அரசனுடைய பார்வைக்கு தெரிகிறாப்புல பட்டாசு ஆலையில் சிக்கி உயிரிழப்பவர்களுக்கு பதினைந்து லட்சம் அரசு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் நின்று கலெக்டரை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறேன் என்பதை, ஏன்னா அது செஞ்சால் தான் எனக்கு ஒரு மனசு. ஏன்னா நம்ம சிவகாசியில் இருக்கிறோம், நம்ம உறவினர்களே நிறையா பேர் அந்த இதில் இறந்துருக்கிறாங்க. எல்லாரும் உறவு தான் சிவகாசியில் இருக்கிற விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய. அதனால் விருதுநகர் மாவட்டத்தில் பட்டாசில் இறக்கக்கூடியவங்களுக்கு அத்தனை பேரும் நம்முடைய உறவு தான். அவங்களுக்கு பதினஞ்சு லட்சம் நிதி உதவி அரசு கொடுக்கணும் அப்படிங்கிற தீர்மானத்தை, கொள்கையை அரசு பார்வைக்கு நான் வந்து இன்றைக்கி மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் சாதாரண மக்களோடு மக்களாக இருந்து மனு கொடுத்து கலெக்டரை சந்தித்திருக்கிறேன் என்பதை என் மனசுக்கு சரியான ஒரு கோரிக்கை அரசுக்கு தெரிவித்திருக்கின்றோம் என்ற உள்ள நிறைவோடு முதலமைச்சர் பரிசீலனை செய்வார் என்ற நம்பிக்கையோடு மனு கொடுத்திருக்கிறேன்.
அனைத்து தரப்பு மக்களுக்கும் நடக்கக்கூடிய துயரங்களை அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டியது ஒரு கட்சியினுடைய கடமை, ஒரு கட்சியினுடைய பணி என்பதை நான் இன்று செய்திருக்கிறேன் என்று உங்களிடத்தில் தெரியப்படுத்தி கொண்டு, முதலமைச்சர் பட்டாசு தொழிலாளர்களுக்கு நல்வழி காட்டுவார் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.